நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்களுடைய வேட்டையன் படத்திலிருந்து இன்றைக்கி மனசிலாயோ அப்படிங்கிற சாங் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த பாடல் வந்து ரிலீஸ் ஆன ரெண்டு மணி நேரத்திலேயே ஒன் மில்லியன் வியூஸை கடந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆகிட்டுருக்கு. பதினோரு லட்சத்துக்கும் அதிகமான வியூஸ் கிடச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஒன்றரை லட்சத்துக்கும் அதிகமான லைக்ஸையும் வாங்கியிருக்கு அந்த பாடல். யூடியூப் ட்ரெண்டிங்கில் அதுக்குள்ளே மூன்றாவது இடத்துக்கு வந்திருக்கு. விரைவில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் இடத்துக்கு வந்துடும். அநேகமாக இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கும்போது முதல் இடத்துக்கு கூட வந்திருக்கலாம். பேட்டை படத்துலேருந்து மரணமாஸ், அப்புறம் ஜெயிலர் படத்துலேருந்து ஹுக்கும் வரிசையில் இப்போது வேட்டையன் படத்துலேருந்து இந்த மனசிலாயோ சாங்கும் சேர்ந்துருக்கு. தலைவரோட ரசிகர்கள் எல்லாருக்குமே இது ஒரு மிகப்பெரிய ட்ரீட்டாக இருந்திருக்கும். இன்றைக்கி எல்லாருமே இந்த பாடலை வந்து ரிப்பீட் மூடில் தான் போட்டு கேட்டுட்ருக்காங்க. அதுலேயும் தலைவரோட டான்ஸு சும்மா வெறித்தனமாக இருக்குது. கூடவே மஞ்சு வாரியர் வந்து தலைவருக்கு ரொம்ப பொருத்தமான பேராக இருக்காங்க. வேட்டையன் படம் கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் படமாக அமையும் அப்படிங்கிறதுல எந்த விதமான டவுட்டுமே கிடையாது.